2026ஆம் ஆண்டு கதிரவனின் பொன் விழா ஆண்டு. கலை, இலக்கியம், பண்பாடு, ஆன்மீகம், சமூக சேவை, கல்வி நற்பணி என இன்னொரு செயற்பாடுகளோடு 28/4/1976ஆம் ஆண்டு கலாபூசணம் சீனா தங்கராசா அவர்களினால் ஸ்தாபிக்கப்பெற்ற கதிரவன் கலைக்கழகம் இப்போது வரை பல்வேறுபட்ட செயற்பாடுகளை, கலை இலக்கிய செயற்பாடுகள் மாத்திரமின்றி பல்வேறு சமூக முன்னேற்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. 2026ஆம் ஆண்டு கதிரவன் கலைக்கழகம் 50வது ஆண்டிலே பொன் விழாவை கொண்டாட இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய பொன் விழாவிலே மிக முக்கியமாக 50வது ஆண்டிலே 50 நிகழ்வுகளை நாங்கள் மிக மிக ஒரு பிரதான நிகழ்வுகளாக செயற்படுத்த இருக்கின்றோம். ஊரில் இருந்து உலகை நோக்கி என்கின்ற தலைப்பிலே மிக மிக அற்புதமான செயற்பாடுகளை கதிரவன் கலைக்கழகம் முன்னெடுக்க இருக்கின்றது. எங்களது செயற்பாடுகள் வெற்றிகரமாக முன்னோக்கி நகர பல்வேறு வகைகளிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமின்றி, கிழக்கு மாகாணம் மாத்திரமின்றி, முழு இலங்கை நாடு மாத்திரமின்றி, குறிப்பாக இந்தியாவிலே தமிழ்நாட்டிலும் நாங்கள் பல்வேறு நிகழ்வுகளை சிறப்பாக நடத்த சகல வழிகளிலும் உதவியும் ஒத்தாசையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற கதிரவன் உறவுகள் அனைவருக்கும் நாங்கள் மிக முக்கியமாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் உறவுகள் மற்றும் அங்கத்தவர்களோடு இணைந்த வகையிலே பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னோக்கி நடத்தி வருகின்றது. 2026ஆம் ஆண்டு கதிரவனின் பொன் விழா ஆண்டு. நன்றி, வணக்கம்.